ஜோதிடத்தை விரும்பும் அன்பு ரசிகர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான சிம்மம் ராசி அன்பர்களுக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். நண்பர்கள் மூலம் கிடைக்கும் செய்தி உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். புதிய முயற்சி சாதகமாக முடியும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் இன்று உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆனால் மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படும் என்பதால் வீண் விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல இருக்கும். சிவபெருமானை வழிபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் மூலம் பண வரவுக்கு இன்று வாய்ப்பு உள்ளது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகள்